Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வயலட் கத்திரிக்காய், டார்க் வயலட் கத்திரிக்காய் செடியில் ஏகப்பட்ட காய்கள் போட்டிருக்கு. ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி. இப்போ வந்து காய்கள் நல்லா பெருசாயிருச்சு பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா பளபளன்னு இருக்குது பாருங்கள். ஆர்கானிக்காக விளைஞ்ச டார்க் வயலட் கத்திரிக்காய். இதில் வந்து ஒரு 5-6 காய்கள் பெருசாக இருக்குது. ஒரு 5 காய்கள், இன்னும் நிறைய காய்கள் வந்து போட்டிருக்கு. அதுவும் இதை எடுத்த பின்ன அது கொஞ்சம் பெருசாகிட்டு வரும். இப்போதைக்கு நம்ம ஒரு 4-5 காய் மட்டும் நாளைக்கு அல்லது ஒரு 2 நாள் கழித்து அறுவடை பண்ணிப்போம். பாருங்கள் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது செடி வந்து, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காய்களும் எவ்வளவு நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். எங்கள் ஊரில் மழையே இல்லை இப்போ. இடையில ஒரு 2 நாள் தூத்தல் போட்டுது, இப்போ மழையே இல்லை. இது வந்து double colour rose, orange and yellow rose. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய, அதாவது 3 பூக்கள் கிட்ட இன்றைக்கி பூத்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த செடி வந்து பவளமல்லி செடி. பவளமல்லியில் வந்து 2 வருஷம் கழித்து பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த செடி வந்து எடுத்து போட்டுருமோன்னு தான் நினச்சேன். ஏன்னா இது வந்து மரம் மாதிரி வந்த பிறகு தான் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனாலும் சரி வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு கவாத்து பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து பூக்கள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பவளமல்லி செடியில் நிறைய புது துளிர்களும் எடுத்து வந்திருக்கு. இப்போ மொட்டுக்களும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து விரிஞ்ச உடனே, பூக்கள் பூத்த உடனே அப்டேட் பண்ணுறேன். பவளமல்லி செடி சின்ன தொட்டியில் தான் இருக்குது. உடஞ்சிருச்சு, பூனை தட்டி விட்டுருச்சு. வேறு தொட்டி வந்து மாற்றணும், கொஞ்சம் பெரிய தொட்டியாக மாற்றி வைக்கணும். மழையோடு மாற்றும் வச்சுருக்கோம். இது வெள்ளரி செடி, குண்டு வெள்ளரி செடியில் ஒரே ஒரு காய்கள் போட்டிருக்கு. இதில் நிறைய உருண்டை உருண்டையாக அந்த சைஸில் வேறு காய்கள் நிறைய போடுது. ஆனால் ரொம்ப பெருசாக மாட்டேங்குது, சின்ன சைஸாக தான் இருக்குது. இப்போ வந்து இந்த நீட்டு வாக்கில் ஒரு காய் வந்து பிடிச்சிருக்கு. நீட்டு வெள்ளரி வந்து போயிடுச்சு. இந்த குண்டு வெள்ளரி செடி மட்டும்தான் இப்போ நம்மகிட்ட ஒரு செடி தான் இருக்குது. இதுலேயும் காய்கள் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு பிஞ்சு தான் பிடிச்சிருக்கு. இது 7 டேஸ் ரோஸ். இன்றைக்கி பூத்த 7 டேஸ் ரோஸ். 7 டேஸ் வந்து இலைகள் எல்லாமே உதிர்ந்து போயிட்டு அந்த ஒரே ஒரு கிளையிலேருந்து புதிய துளிர்கள் வந்து அதில் ஒரு மொட்டு பிடிச்சி பூக்கள் பூத்துருக்கு. ஒரே ஒரு பூ மட்டும் பூத்துருக்கு. என்னன்னு செடி தெரியல, நிறைய மொட்டுக்கள் பிடிச்சி பூத்துட்டு இருந்தது. இப்போ சடனாக நின்றுச்சு. ரொம்ப நாள் கழித்து ஒரே ஒரு பூ இப்போ 7 டேஸ் ரோஸில் பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காலையிலேயே பார்க்க நல்லா ஒயிட் கலரில், உள்ளே வந்து சந்தன கலரில் இருக்கும்.
இது வந்து வரி கத்திரி, வயலட்லேயே வரி கத்திரி. இதில் கொத்து கொத்தாக காய்க்கும். இது செடியோடு வாங்கினது, செடியாகவே வாங்கி வச்சது. பாருங்கள், இது எவ்வளவு கொத்து கொத்தாக பூக்கள் பூத்துருக்குன்ட்டு. இது அவ்வளவுமே இதில் காயாக மாறிடும், உதிராது. இந்த செடி வந்து ரொம்ப அதிகம் உதிராது. நிறைய காய்கள் வந்து கொத்து கொத்தாக பிடிக்கும் இதில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. வாடாமல்லி செடி பக்கம் இருக்குது பாருங்கள். இது வந்து எவ்வளவு பூக்கள் பூத்துருக்கு, அதாவது மொட்டுக்கள் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சேனல் அதாவது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து ஒழுங்காகவே போக மாட்டேங்குது. கொஞ்சம் வீடியோ பார்த்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Okay, thank you. Happy gardening.